मायोरात्मभुवा ततो हनुमता पातोऽधिपारस्थिताम् प्राणेभ्योऽपि गरीयसीं प्रियतमाम् विज्ञाय रक्षो हृताम् सेतुं वारिनिधौ विधाय विविधानन्ताघ विध्वंसनं विलुला वरावणशिरो वृन्दानि वन्देय तम् आरुह्याथ विभीषणेन सुभगं भक्त्या समावेदितम् मान्यं पुष्पकमञ्जसा निजपुरीम् आगत्य मित्रैर्वृतः आनन्दाय वसिष्ठकाश्यपमुखैः पट्टाभिषिक्तो विभुः तस्मिन् जाग्रतीजानकी प्रियतमेष्करचतुश्लोकी धनुष्पुरकवीरिता मारीकातरचित्तानां मारी दिशेत् इति श्रीरामचतुश्लोकी समाप्ता श्रीमते रामानुजाय नमः सुप्रभातम् துயிலழுப்புதல் என்ை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ராஜமன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால மங்களம் ஸ்ரீயே நீலமேக சாமலனாக அங்கங்கள் அசைய நடையிட்டு வரும் செல்வா வெண்ணையுண்டவாயனாய் நடனமிட்டு ஆயர்களுக்கு ஆனந்தம் அளித்தவனே உனக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகுக ஸ்ரீ ஸ்ரீயத்திராஜ வைபவம்

ஓரிடத்திலிருந்த சில சிஷ்யர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட காஷாயத்தையும் திரிதண்டத்தையும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட முறையில் மறுபடியும் ஏற்றுக்கொண்டு முறைப்படி எம்பெருமான்களுக்கு திருவாராதனம் செய்து வந்தார் யத்திராஜர் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் म्भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लिप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्तसह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादि विपरीत वासना एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुख तदितरोपेक्षणीय विषयानुभव सङ्कोचरूपमच्चरणारविन्दयुग परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवत्तात्वम् केवलम् मदीयैव दयया निःशेष विनष्ट सहेतुकमच्चरणारविन्दयुगणैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसाद भक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृतयभावस्थित मत्स्वरूप गुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्ष सिद्धमन्येयं मदेकानुभवः मद्दास्यैक मदे प्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशय तथा नुभव जनितानवधिकातिशय प्रीतिकारिता शेषावस्थोचिता शेष नित्य किम् करो भव आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वम् द्वयमर्थानुसन्धानेन सह सदैवम् वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखा श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणम् श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे कल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्टियाः संवत्सराणां मध्ये क्रोधीनामसंवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे दशम्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां विशाखानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम्

எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம் இன்றைய நாள் ஆணி மாதம் விசாக நட்சத்திரம் நம்மாழ்வார் பிள்ளை திருமலை நம்பி திருக்குறுகை காவலப்பன் திருவாய்மொழி பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம் நம்மாழ்வாரின் முதல் இரண்டு பிரபந்தங்களின் சிறப்புகள் நம்மாழ்வார் நெஞ்சத்தில் திருமால் பரத்துவம் முதலான ஐவகை நிலைகளில் எழுந்தருளிய அக அனுபவம் அடங்காமல் நிறைந்து பீரிட்டு எழுந்து திருவருத்தம் திருவாசிரியம் பெரிய திருவந்தாதி திருவாய்மொழி என்னும் நான்கு நூல்களாக உருப்பெற்றது இவற்றுள் நூறு பாசுரங்கள் கொண்ட திருவிருத்தத்தை ரிக்வேத பிழிவு என்றும் ஏழு பாசுரங்கள் கொண்ட திருவாசிரியத்தை யஜுர்வேத பிழிவு என்றும் எண்பத்தி ஏழு பாசுரங்கள் கொண்ட பெரிய திருவந்தாதியை அதர்வன வேத பிழிவு என்றும் ஆயிரத்தி நூத்தி இரண்டு பாசுரங்கள் கொண்ட திருவாய்மொழியை வேதங்களுள் சிறந்த சாமவேத பிழிவு என்றும் வைணவ சான்றோர்கள் கூறுவர் இவருடைய பிரபந்தங்கள் திருமந்திரம் துவயம் சரமஸ்லோகம் என்றும் மறை மூன்றின் விளக்கமாகவும் இறையியல் உயிரியல் ஆற்றியல் பேற்றியல் தடையியல் என்னும் ஐம்பொருள்களை அர்த்த பஞ்சகங்களை தெளிவு செய்வனவாகவும் இருப்பதால் தமிழ் வேதம் என்று பாராட்டப் பெறுகின்றன முதல் நூலாகிய திருவிருத்தம் கட்டளை கலித்துறையாலானது அடியேன் செய்யும் விண்ணப்பமே என்று உயிரியல்பு அடிமை செய்தலே என்பதை தொடக்கமாகக் கொண்டு ஆற்றியல் எம்பெருமானே என்னுமாறு ஞான பிரானையல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே என்று உறுதி செய்தலால் மும்மறைகளின் முதல் மறையாகிற எட்டெழுத்து இயல்பினை விளக்கும் முதற் சொல்லான ஓம் என்பதனையும் இரண்டாம் சொல்லான நமகா என்பதனையும் விவரிக்கிறது இரண்டாம் நூலான திருவாசிரியம் ஆசிரியப்பா எம்பெருமானின் வடிவம் குண இயல்புகளையும் பற்றற்ற பக்தியையும் அடியார்காற்றும் தொண்டினையும் திருமாலுக்கு பணி செய்யும் இன்பத்தையும் விளக்குதலால் முதல் மறையின் மூன்றாம் சொல்லாகிய நாராயணாய என்னும் சொல்லை விளக்குகிறது இவ்வாறு முதல் இரண்டு நூல்களாகிய திருவிருத்தமும் திருவாசிரியமும் ஓம் நமஹா நாராயணாய என்னும் முதல் மறையாகிற திருமந்திரத்தின் விளக்கமாக அமைகின்றன श्रीमते रामानुजाय नमः आरं पतिवडिगले चरणम् आल्वारे शरणं त्रैविध्यवृद्धजनमूर्ध्नि विभूषणं यत् सम्पच्च सात्विकजनस्य यदेव नित्यं यद्वा शरण्यमशरण्यजनस्य पुण्यं तत्संश्रयेमव कुलाभरणाङ्घ्रियुग्मं भक्तिप्रभावभवदद्भुतभावबन्धसन्तुक्षितप्रणयसाररसौघपूर्णहा वेदार्थरत्ननिधिरच्युतदिव्यधाम जीयात्पराङ्कुशपयोधिरसीमभूमा ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம் கண்ணன் அழகிய திருக்கண்களை பெற்றிருந்ததற்கு காரணம் அவனுடைய தாயான யசோதை அழகான கண்களை பெற்றிருந்ததே காரணம் என்று பிள்ளை உறங்கா தாசர் கூறுவாராம் மகனுடைய கண் அவனுடைய தாயின் கண்ணை போலவே அன்றோ இருக்கும் என்பது அவருடைய உறுதியான கோட்பாடு அம்பண்ண கண்ணால் அசோதை தன் சிங்கம் என்று திருமங்கையாழ்வார் பாசுரம் அவருக்கு ஆதரவாக இருந்தது திருப்பாவை பாசுர வியாகியானங்களை ஆச்சாரிய பெருமக்களிடம் கேட்டு வரும்போது ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் என்ற வரிக்கு விளக்கமாக பிள்ளை தாசர் பிள்ளைக்கு தாய் வழியாகாதே கண் என்று விளக்கம் அருளி செய்தார் பிள்ளையின் கண்கள் தாயின் சாயலை கொண்டிருக்கும் என்ற உடன் அவர் தெரிவித்தார் எம்பெருமானுக்கு என் வருகிறதோ என்று அஞ்சுகின்ற மனப்பாங்கை பெற்றிருந்தார் பிள்ளை உறங்காவில்லி தாசர் கண்ணபிராந்தான் பிறந்த பொழுதில் அப்போதுதான் பிறந்த குழந்தையாகையால் கம்சனால் தனக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை போக்கிக் கொள்ளும் பருவம் தனக்கு இல்லை வசுதேவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தபடியால் அவனை காப்பாற்றுவதற்கு அங்கு வேறு யாரும் இல்லை ஆனால் கம்சனோ எப்படியும் கண்ணனுக்கு தீங்கு விளைவித்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறான் அவனிடமிருந்து கண்ணன் தப்புவதற்கு காரணமாக அமைந்தது அந்த இருள் கூடிய இரவுதான் எனவே கண்ணனை காத்த அந்த இருளையே சரணம் புக வேண்டும் என்பாராம் பிள்ளை உறங்காவில்லி தாசர் கண்ணபிராந்தான் பிறந்த பொழுதில் அப்போதுதான் பிறந்த குழந்தையாகையால் கம்சனால் தனக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை போக்கிக் கொள்ளும் பருவம் தனக்கு இல்லை வசுதேவரும் தேவக்கையும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தபடியால் அவனை காப்பாற்றுவதற்கு அங்கு வேறு யாரும் இல்லை ஆனால் கம்சனோ எப்படியும் கண்ணனுக்கு தீங்கு விளைவித்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறான் அவனிடமிருந்து கண்ணன் தப்புவதற்கு காரணமாக அமைந்தது அந்த இருள் கூடிய இரவுதான் எனவே கண்ணனை காத்த அந்த இருளையே சரணம் புக வேண்டும் என்பாராம் பிள்ளை உறங்காவில்லி தாசர்